வணக்கம். அதாவது 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறோம் ஒரு வேண்டுதலுக்காக அப்படின்னு நிறைய பேருக்கு என்கிட்ட கேட்ட டவுட்ஸ் இது. 48 நாள் விரதம் இருக்கும்போது நீங்கள் அசைவம் சாப்பிடாம இருக்கணும், சண்டை போடக்கூடாது, அவதூறாக பேசக்கூடாது. ஸோ தெய்வம் உங்ககிட்ட இருக்கு, அவருடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம இருக்கிற மாதிரி. ஆனால் வந்து இந்த 48 நாள் தாம்பத்தியம் இல்லாமல் இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறீங்க. தாம்பத்தியத்துக்கும் விரதத்துக்கும் எந்த ஒரு இதுவும் சம்மந்தம் கிடையாது. தாம்பத்தியம் தான் கடவுள், கடவுள் தான் தாம்பத்தியம், சரிங்களா? இதை போட்டு குழப்பிக்காதீங்க. அதுவே மாலை போட்டுட்டு நாங்கள் விரதம் இருக்கிறோம், மலைக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் தாம்பத்தியம் இருக்கக்கூடாது. நீங்கள் மாலை போடாமல் நான் ஒரு வேண்டுதலுக்காக நான் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறேன், டெய்லியும் அவருடைய போற்றி சொல்லணும், ஸோ அவருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குளிச்சுட்டு பூஜை பண்ணலாம், படையல் போடலாம், எல்லாமே செய்யலாம். பட் தாம்பத்தியம்ங்கிறது வந்து நீங்கள் குளிச்சுட்டு வர்றது தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் இருந்துக்கலாம். ஆனால் மாலை போட்டிருந்தா மட்டும்தான் அந்த 48 நாள் தாம்பத்தியம் இருக்கக்கூடாது. ஸோ இதையும் இதையும் குழப்பிக்காதீங்க. நன்றி.